Welcome to JK Tamilan Kerala lottery. எல்லாருக்குமே happy new year. New year வந்து 2 நாள் கழித்து விஷ் பண்ணுறேன்னு தப்பாக நினைக்க வேணாம். வீடியோ போட முடியல, அதனால தான் விஷ் பண்ண முடியல. ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் நல்லபடியாக அமைய எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஸோ இன்றைக்கி பாருங்கள், நிர்மல்கான கெஸிங் பார்ப்போம். நிர்மல்கான கெஸிங்கில் முதல்ல போர்ட் கெஸிங் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 760ன்ற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா 760. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 60. ஸோ 1. ஸோ ஏ போர்டில் அந்த 1 அப்படியே வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 062, அதாவது இங்கே இருக்க 60 602, இல்லைன்னா எப்படி எடுத்தாலுமே 602. ஸோ ஏ போர்டில் 1ஓ இல்லை 2ஓ வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் எது வருதோ அதை நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 744ன்னு வந்திருக்கு. ஸோ அதே வந்து இங்கே அப்படியே 744ன்னு வரவும் வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு ரீசனால நான் பார்த்தீங்கன்னா பி போர்டில் 4 எடுத்திருக்கேன். ஸோ பி போர்டில் 4 உங்கள் கணிப்புலையும் மேட்ச் ஆகுது என்னென்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 5 8. ஸோ இங்கே இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 5 8 8, இங்கேயும் பார்த்தீங்கன்னா 5 8 8. ஸோ சி போர்டில் 8க்கான ஒரு வாய்ப்புமே இருக்குது. இது ரொம்ப சிம்பிளான கெஸிங்ஸ் தான் இது மூணுமே. ஆனாலுமே வரத்துக்கான ஒரு நல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. 4Dயில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 நாள் 9675 இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 965 இருக்குது, 7 மட்டும் தான் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நேற்று ரிசல்ட் 1 0 48க்கு 4 0 8 இருக்குது, 1 மட்டும் தான் இல்லை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 6651லேருந்து வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதுலேருந்து நான் என்ன நம்பர் எடுத்திருக்கேன்னா 6165ன்றது ஓரளவு கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக டேரெக்டாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ 20ல் ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் பாக்ஸில் கூட ட்ரை பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் 408. அந்த 408 தான் பார்த்தீங்கன்னா இங்கே 048 இருக்குது. இங்கே 089 தான் இங்கே 809 இருக்கும். ஸோ பேலன்ஸ் இருக்கிறது இந்த 110. ஸோ இந்த 110 டேரெக்டாகவும் வரலாம், இல்லைனா பாக்ஸ்லேயும் வரலாம், இல்லைனா அதுலேருந்து 2 நம்பர் கூட வரலாம். ஸோ இதில் உங்கள் கணிப்புப்படி எப்படி வருதோ நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. 110 நீங்கள் டேரெக்டாகவே கூட ஒரு செட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு கெஸிங் இங்கே இருக்குது 765 675 வந்திருக்கு, 408 048 வந்திருக்கு. ஸோ இந்த 161 பார்த்தீங்கன்னா 611 வந்து டேரெக்டாகவும் வரலாம், இல்லைனா பாக்ஸ்லேயும் வரலாம். அது எப்படின்றது ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 11 மேட்ச் ஆகுது, இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 11 மேட்ச் ஆகுது. நீங்கள் மேபி ஏபிபிசிஏசியில் 11ன்ற மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏபி பிசி ஏசி மூணுத்துலையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்ல ஒரு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கணிப்பு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா 7 8, ஸோ நெக்ஸ்ட்டு 9. இங்கே பார்த்தீங்கன்னா 22 11, ஸோ நெக்ஸ்ட்டு 00. அப்படி பார்த்தா நமக்கு 900ன்னு வரதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 109, ஏ போர்டில் 126, பி போர்டில் 490, சி போர்டில் 489 எடுத்திருக்கேன். ஏபிபிசிஎஸ்சில் 99 49 11 10 44 90 25 52 எடுத்திருக்கேன். 4Dயில் இந்த 6 4D எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிறது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டில் 799 611 110 256 144 149 521 128 900 எடுத்து 900 எடுத்திருக்கேன். இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகிற நம்பர் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். தென் உங்கள் கெஸிங் என்னன்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குரூப்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனல்லே ஜாயின் ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுறேன், டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதுக்கேற்று கூட அது உங்களுக்கு ஓகே வச்சுன்னா நீங்கள் அதுபடி கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you friends.